நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நன்றாக இருக்கேன்.
சார், தவெகவுக்கு விசில் சின்னம் ஒரு பொதுவான ஒரு சின்னமாக தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்கி இருக்கு. அந்த விசில் சின்னத்தை எப்படி பார்க்குறீங்க?
விசில் சின்னத்தை நான் எப்படி பார்க்குறது? வாயில் வச்சு ஊத தான் முடியும். விசில் வாங்கி ஊதணும் எல்லாரும். விசில் சேல்ஸ் அமோகமாக இருக்கும். விசில் உற்பத்தி அதிகமாக இருக்கும். அவர்கள் விரும்பிய சின்னம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ம்
ஒரு கவர்ச்சிகரமான சின்னம். நிச்சயமாக விஜய்க்கு வந்து கடந்த 3 மாதங்களாக அவர் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய இன்னல்கள், துயரங்களுக்கு மத்தியில் இது ஒரு ஆறுதல் பரிசுன்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு நல்ல விஷயந்தான் அவங்களுக்கு கிடைச்சது. கட்சிக்காரங்களுக்கு நேற்றுலேருந்தே விசில் அடித்து கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க.
ம்
அடுத்த கட்டத்துக்கு போகணும். சின்ன ஓகே, அரசியல் என்னன்றதை பார்க்கணும். களத்தில் போய் எப்படி சண்டை போட போகிறாங்க, 2 பெரிய திராவிட கட்சிகளோட எப்படி மோத போகிறாங்க, பணம் பாதாள வரைக்கும் பாயும், அதெல்லாம் அவங்க எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது இது எல்லாமே. நாளைக்கு வரும் நாட்களில் தெரியும் அவருடைய அரசியல் என்னென்னு. செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்காரு.
ம் ம்
25, 26 அவங்க அந்த கமிட்டி போக போகிறாங்க.
ஓகே
அரசியல் என்னன்றதை பார்க்கணும். இது ஒரு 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 ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு, அவ்வளோதான். இது மட்டுமே வச்சு ஜெயிக்கலாம் முடியாது. ஆனால் இது சின்னம் கிடைச்சது அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் கண்டிப்பாக.
ஓகே. ஸோ தவெகவனோட ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாமே நேற்று இரவு முழுக்கவே அந்த கொண்டாட்டத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுச் செயலாளர் புசி ஆனந்த்லேருந்து எல்லாருமே, மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் பஸ் ஸ்டாண்டு, பேருந்து நிலையம் எல்லா இடத்துலையுமே போயிட்டு அந்த விசில் அடித்து ஒரு இரிட்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. மக்கள் மத்தியில் அது செல்வாக்கா இல்லை அது சரிவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
சரி, கொண்டாடுறதுல தப்பு இல்லை. ஆரம்பத்தில் ஒரு நாள் 2 நாள் கொண்டாடிட்டு போகலாம். அது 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 இப்போ ஒரு தேர்வில் வெற்றி பெற்ற ஒருவர் கொண்டாடுவது, கிரிக்கெட்டில் ஒரு அணி வெற்றி பெற்றுச்சுன்னா அதை கொண்டாடுறது, ஒரு அரசியல் கட்சி ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றால் கொண்டாடுவது, லோக்கல் பாடி பஞ்சாயத்து எலெக்ஷனில் ஜெயிச்சா கொண்டாடுறது, காலேஜ் எலெக்ஷனில் கொண்டாடுறது, அந்த மாதிரி அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு நாள் கொண்டாடலாம், 2 நாள் கொண்டாடலாம். சும்மா போராடலாம், விசில் அடிச்சுன்னு இருந்தால் மக்கள் இரிட்டேட் ஆவாங்க.
ஓகே.
நேற்று தான் கிடச்சிருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் உற்சாகமாக தான் இருப்பாங்க. அதை ஒரு பெரிய இரிட்டேஷன் நம்ம எடுத்துக்கூடாது. மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் கொண்டாடிட்டு போனால் தப்பு கிடையாது.
பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. டிஸ்டர்ப் பண்ணுறியோ பண்ணலையோ, நீங்கள் அரசியல் ரீதியாக என்ன செய்ய போகிற? இப்போ கூட்டணி கட்சியே இல்லை, அதிகாரத்தில் பங்கு கொடுப்பன்ற லெவலுக்கு பேசினார். ஒருத்தர் கூட அவர் கூட போய் சேரலை.
ம்.
தனிமரம் தோப்பாகாது. கூட்டணி இல்லாமல் இந்தியாவில் யாருமே ஜெயிச்சது கிடையாது.
ஓகே.
அதை எப்படி சாதிக்க போகிறாங்கன்றதான் கேள்வி. விசிலை வச்சுக்கிட்டு விசில் அடிச்சுட்டு 2 நாள் ஆட்டம் போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதை ஆடிட்டு போட்டோம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. மக்களும் அதை ரசிப்பாங்க. அரசியல் ரீதியாக அவர் அடுத்து என்ன பண்ண போகிறாருன்றதான கேள்வி நமக்கு.
ஓகே சார், விஜயுமே ட்விட்டரில் போட்டிருக்காரு, அதாவது இயற்கையும் இறைவனும் கொடுத்த பரிசு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு.
இதெல்லாம் ரொம்ப அதிகமான வார்த்தைங்க. ஒரு விசில் கடிச்சா நீ ஜெயிச்சிருவியா? இல்லை விசில் கடிக்காட்டி நீ தோத்துருவியா? அபத்தமாக இல்லை இந்த பேச்சு. இயற்கையும் இன்னொன்னா சொல்ல
இறைவனும்.
ரெண்டும் ஒன்று தான். இது என்ன பெரிய இறைவன் உனக்கு கொடுத்துட்டாரு, இயற்கையை கொடுத்துருச்சு. விசிலை வச்சுட்டு அப்படியே விசில் அடித்து எல்லோரும் நீங்கள் வந்து அப்படியே எல்லாத்தையும் சாதிச்சிருவீங்களா? என்னங்க பேச்சு இதெல்லாம்? நாட்டில் 1000 பிரச்சனை இருக்குது, அது எதுக்கும் வாய் திறக்காதவர். அவர் பிரச்சனைக்கு அவர் வாய் திறக்கல, அவர் பிரச்சனைக்கு வாய் திறக்காதது தப்பு இல்லை, கரெக்ட், எஸ். அவருக்கும் அவர் கூட இல்லை, ப்ரொடியூசருக்கும் ஃபிலிம் சென்சார் போர்டுக்கும் உள்ள பிரச்சனை. மற்ற பிரச்சனை நாட்டில் இருக்க 1000 பிரச்சனை இருக்குது, எதுக்குமே வாய் திறக்காதவர். இவருக்கு விசில் கொடுத்ததுக்கு வந்து இவர் இயற்கையும் இறைவனும் கொடுத்த பரிசுனா இதெல்லாம் அதீதமான கற்பனை. தன்னை பற்றிய மிக மதிப்பீட்டில் மிதமிஞ்சல கற்பனையில் உழன்று கொண்டிருக்கிறார் விஜய். அவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது, நான் மறுக்கல. ஆனால் அது ஓட்டா மாறுமான்றதான் $1 மில்லியன் கொஸ்டின். தேர்தல்ன்றது விளையாட்டு கிடையாது. உன் ஓட்டரை பூத்து கூட்டின்னு வரதே பெரிய சாதனை முதல்ல. அது எப்படின்னு கவலைப்பட சொல்லுங்கள். எஸ்ஐஆரில் எவ்வளோ பேர் பேர் எடுத்தானுங்க அடிச்சானுங்கன்னு தெரில. பெரிய பெரிய கட்சிகளே கதி கலங்கி கிடக்குறான்.
ம்.
தேர்தல் நேரத்தில் உன் ஓட்டர்ஸாக பூத்து கூட்டின்னு வரதே உனக்கு பெரிய சவால். 234 தொகுதியில் எத்தனை கேண்டிடேட் இருக்கான் உங்களுக்கு? 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் வச்சுருக்காரு அவர்? வச்சுருக்காரு நான் நம்புகிறேன். திமுக அண்ணா திமுக மாதிரி அதை உறுதியாக சொல்ல முடியுமா? நான் விளையாட்டா தேர்தல்ன்றது? தேர்தல் என்னன்னு தெரியுமா உனக்கு? அப்புறம் விசில் கட்சி வச்சுருக்கிறதுக்கோ இது மட்டுமே வச்சுருக்கிறதுக்கு இவ்வளோ ஆட்டம் பாட்டம். களத்துக்கு போங்க, அரசியலை பாருங்கள், மக்கள் பிரச்சனையை பேசுங்க. எதை பற்றியும் கருத்து கிடையாது. ஏன் நீங்கள் பேசலன்னா என் இஷ்டத்துக்கு தான் நான் பேசுவேன், நீ யார் என்ன கேட்குறதுன்னு ஆணவமான பதில். இதில் விசிலை வச்சுட்டு என்ன பண்ண? விசிலை வச்சுட்டு என்னத்தை பெருசாக சாதிக்க போகிறேன்ற நான். ஓட்டு போடணும் மக்கள் பூத்துக்கு வந்து, பூத்துக்கு உங்கள் ஆளுங்க ஓட்டு போடுற அளவுக்கு அவங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்புனா அந்த சூழலை ஏற்படுத்தணும். ரெண்டு பேரும் அதை தடுப்பாங்க. திமுக அண்ணா திமுக தேர்தல் நெருங்க நெருங்க உங்களை போட்டு இருக்குவானுங்க, கழுத்தை நெரிப்பாங்க ரெண்டு பேரும், பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க. உங்கள் ஆளுங்க அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஒரு கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அத்தனை பேர் எஸ்கேப்பே ஓட்டான். எலெக்ஷன் டைமில் வயலன்ஸ் பயங்கரமாக நடக்கும். என்ன பண்ணுவீங்க? எப்படி சமாளிப்பீங்க அது? அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். கூட்டணி இல்லாமல் யாரும் திமுகவை வீழ்த்தினது கிடையாது. முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். ஆனால் பட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதாவே 10 கட்சி 20 கட்சியை சேர்த்து தான் திமுகவை வீழ்த்தியிருக்காங்க.
திமுக அண்ணா திமுக 100 கட்சியை சேர்த்து தான் வீழ்த்திருக்கு. இது நான் தனியாக வந்து வீழ்த்தணுன்னா யாராவது நம்புவாங்களா? இது நடக்கிற காரியமா அது? அப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்கள், சவால்கள், சோதனைகள் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு விசில் கட்சிச்சுன்னு கொண்டாடுறதுன்றது வந்து அபத்தமானது.
ஓகே சார், இந்த வாரத்தோட ஆரம்பத்தில் சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்தார். இந்த வாரத்தோட முடிவில் விசில் சின்னம் கிடைச்சிருக்கு. விஜய் ஏதோ ஒரு சமரசத்தை நோக்கி போயிட்டாருன்ற ஒரு பேச்சுமே இருக்கு.
ஏங்க முதல்ல நீங்கள்லாம் புரிஞ்சு பேசுகிறீங்களா புரியாமல் பேசுகிறீங்களா எனக்கு தெரியல.
ம்.
நீங்கள்லாம் படித்தவங்க. எலெக்ஷன் கமிஷன்றது ஒரு தன்னிச்சையான அமைப்பு.
Okay.
It's a constitutional body, independent body.
ம். ம்.
மத்திய அரசு தான் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது?
ஓகே.
இப்போ கமலுக்கு வந்து டார்ச் லைட்டு கொடுத்துருக்காங்க, அதுவும் மோடி சொல்லி தான் கொடுத்தாங்களா?
ஆமாம்.
அதனால் இந்த வார்த்தையே தவறு. Election commission is an independent body. அப்படி இல்லை, அது இண்டிபெண்ட் பாடி இல்லை, மோடி சொல்கிறது தான் கேட்டு நடக்குதுன்னா ஆதாரத்தை கொடுங்க. சரி, இப்போ வந்து அவர் கேட்டதை கொடுத்தா மோடி கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகிட்டாருன்றீங்க. அவர் கேட்டது கிடைக்கலன்னா சிபிஐ விஜயை பழி வாங்குதுன்றீங்க. இது என்ன பேச்சு? இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்க முடியும். எது பண்ணாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. விசில் கிடைச்சதுன்னா மோடியோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாருன்றீங்க, விசில் கிடைக்கலன்னா மோடி அவரை பழி வாங்குறாருன்றீங்க. சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்தால் மோடி அவரை பழி வாங்க துடிக்கிறாருன்றீங்க. விசாரணைக்கு போயிட்டு சேதாரம் எல்லாம் வந்துட்டாருன்னா காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாருன்றீங்க. எது பண்ணாலும் நீங்கள் திருப்தி அடைய போகிறதில்ல. தேர்தல் கமிஷன் என்பது ஒரு தன்னிச்சையான அமைப்பு. முதல்ல அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஜய்க்கு ஒரு விசில் சிம்பல் கொடுக்கறதும் கொடுக்காததும் மோடி தான் முடிவு பண்ணுவாருன்னா, I'm sorry, இது ரொம்ப தவறான எண்ணம் இது.
ஓகே சார், கடந்த காலங்களில் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சிக்கு ரொம்ப டிலே பண்ணி தேர்தல் முடிகிற நேரத்துலலாம் கூட கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆரம்பிக்கிற நேரத்துலலாம் கூட கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சீமான் கூட நிறைய தடவை வருத்தப்பட்டு பேசியிருக்காரு போல. அதே போல் மதிமுக போன தடவை அந்த மாதிரி நடந்தது. அதெல்லாம் பார்க்குறப்போ தேர்தலுக்கு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே விசில் சின்னம், அது ஒரு பிரபலமான ஒரு சின்னம், மக்கள் மத்தியில் போய் சேரக்கூடிய ஒரு சின்னம் கொடுக்கறத பார்க்குறப்போ ஏதோ ஒரு சமரசம் இருக்கும், ஏதோ ஒரு அரசியல் இருக்கும் அப்படின்னு.
இதை தாங்க நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். எலெக்ஷன் கமிஷன்றது இண்டிபெண்ட் பாடி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா என்ன ஆதாரன்றான்?
ம்.
இந்த குற்றச்சாட்டை முன் வைக்கும்போது என்ன ஆதாரம்? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வருது, மோடி சொல்லி தான் வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உள்ளே போவீங்க, பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க உங்களை, தெரியுமா?
ஓகே. ம்.
அப்படிலாம் நீங்கள் பேச முடியாது. அந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் எது பண்ணாலும் அதுக்கு குறை சொல்கிறதுன்னு ஆரம்பித்தோன்னா முடிவே கிடையாது. அதுக்கு 1.5 மாதத்துக்கு மேலே கொடுத்தான், ஆமாம் கொடுத்தான், என்ன தப்பு? இப்போ கொடுக்கறதாலே இவர் ஜெயிச்சிருவாரா? ஜெயிச்சு இவர் ஆட்சி பிடிக்க போகிறாரா? அதெல்லாம் நடக்கும் நீங்கள் நம்புறீங்களா? என்ன வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அதனால் இது அப்படியே கடந்து போக பாருங்கள். விசில் சின்னம் கொடுத்துட்டான், கொடுத்தது கொடுத்தது தான். ஏன் கொடுத்தான்றதை போய் நதி மூலம் ரிஷி மூலம்லாம் ஆராயாதீங்க.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச பதிலை தேடி நீங்கள் பயணப்படும்போது அது உங்களுக்கு கிடைக்காது. எந்த பதில் கொடுத்தாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்கள் மனசு வந்து இவர் 2 நாள் சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு சேதாரம் இல்லாமல் தப்பிச்ச உடனே இவரை ஏதோ வலிச்சிட்டாங்க அமித்ஷாவும் மோடியும் நம்புது. அப்படியே இருக்கட்டும், அதில் மாற்றமே வேணாம்.
ஓகே சார், பிரவீன் சக்கரவர்த்தி நேற்று இன்னொரு ட்வீட் போட்டிருந்தார். அதாவது தேர்தலுக்கான விசில் ஊதப்பட்டு விட்டது, எல்லா கட்சிகளுமே தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்ற ட்வீட் போட்டிருக்காரு. காங்கிரஸ் திரும்ப ஒரு சமிக்கையை கொடுத்துருக்காங்க.
அவங்க இரிட்டேட் பண்ணுறாங்க. ஸ்டாலினை எவ்வளோ தூரம் வெறுப்பேற்ற முடியுமோ அவ்வளோ தூரம் வெறுப்பேற்றுறாரு பிரவீன் சக்கரவர்த்தி. அது காங்கிரஸும் அனுமதிக்குது. ஏன் திமுக ஏன் அதை அனுமதிக்குது? பிரவீன் சக்கரவர்த்தியை திமுக கட்சியிலேருந்து அகற்றுங்கள்னு ஏன் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை வைக்கல காங்கிரஸ் திமுக? நீங்கள் தான் ரோசக்காரங்க ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் தேனும் பாலும் தமிழ்நாட்டில் ஓடுது இல்லை. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஆட்சி தான் நடத்துகிறீங்க. உங்கள் வளர்ச்சியை விட, ஐரோப்பா வளர்ச்சியை விட எங்கள் வளர்ச்சி அதிகம்னு அளந்து விடுறீங்க. எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது தேசிய அளவுலையும் சர்வதேச அளவுலையும் எத்தகையதொரு முன்னுதாரணம் இல்லாத, எத்தகையதொரு ஒப்பீடும் இல்லாத ஒரு ஆட்சின்னு நீங்களே உங்களுக்கு நீங்களே மாலை போட்டுக்கிறீங்க. Very good. இப்போ அப்படி இருக்கும்போது வந்து திராவிட மாடல் ஆட்சி 200+ கன்ஃபார்ம்னு நீங்கள் சொல்லும்போது இவ்வளோ தூரம் வெறுப்பேற்றுறாருல்ல பிரவீன் சக்கரவர்த்தி, அவரை கட்சியை விட்டு நீக்குங்கன்னு அதிகாரப்பூர்வமாக கோரிக்கையை திமுக வைக்க வேண்டியது தானே? இல்லை அதுவும் இல்லைன்னா தனியாக போ காங்கிரஸ், நாங்கள் போகிறோம் தனியாக போகிறோம், நாங்கள் 200 சீட் தனியாக ஜெயிக்கணும் போங்க, காங்கிரஸை கழட்டி விடுங்க சார், எதுக்கு புலம்பின்னு இருக்கீங்க? பிரவீன் சக்கரவர்த்தி அப்படி சொன்னார், சோடாங்கர் இப்படி சொன்னார், மாணிக்கம் தாகூர் இப்படி ட்வீட் போட்டார்னு எதுக்கு புலம்புறீங்க? துணிச்சல் இருந்ததுன்னா காங்கிரஸை கழட்டி விடுங்க, இல்லை அமைதியாக இருங்க.
சார், முதல்வர் அதுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காரு சார். இதுக்கு முன்னாடியே கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற சிலருக்கு நம்முடைய கூட்டணி பிடிக்காம இருக்கலாம், சிலர் கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், அதுக்காக கூட்டணி பிளவில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் சார். அந்த கூட்டணி சம்பந்தமான சிக்கல்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருந்தாரு.
அவ்வளோதான். அதுக்கு மீறியும் சோடாங்க ஒரு ட்வீட் போடுறாருன்னா சண்டைக்கு வலிக்கிறாரு, வாழ்றாரு, என்னை தூக்கி வெளில போடுங்க, தைரியம் தான் என்னை தூக்கி வெளில போடுங்கிறாரு. வடிவேலு காமெடி, நீ தான் தைரியம் சொல்லியாச்சு இல்லை, போடு, உண்மையை சொல்லு. ஏன் முடியல உங்களால்? இந்த ட்வீட் போடக்கூடிய தைரியம் பிரவீன் சக்கரவர்த்தி எப்படி வந்தது? இது கண்டிப்பாக திமுகவை இரிட்டேட் பண்ணணும்னு அவருக்கு தெரியும்.
ஆமாம்.
விசில் ஊதியாச்சு, பிகிலுக்கு விசில் ஊதியாச்சு, பிகிலுக்கு விசில் கிடச்சிச்சு, பிகில் ஊதிட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ்லேருந்து ட்வீட் போடுறாங்கன்னா அது திமுகவை சுரண்டி பார்க்குற, சீண்டி பார்க்குற வேலை.
ம்.
வேணான்னு கழட்டி விட்ருங்களேன் காங்கிரஸ். முடியாதுல்ல, முடியவே முடியாது உங்களால். அப்போ அமைதியாக இருக்கணும். கூட்டணியில் பங்கு கொடுத்தா அந்த பிரச்சனை இல்லை. 90 கட்சியை சேர்த்துட்டு தான் எலெக்ஷனை சந்திப்பீங்க. ஆனால் ஜெயிச்சா நான் மட்டும்தான் ஆட்சியில் இருப்பேன். என்னங்க நியாயம் அது? ஒரு கட்சி, கூட்டணி கட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறது என்ன தேச துரோகமா? சரி, அது அவ்வளோ பெரிய தப்புன்னா நீ தான் ரோசக்காரனாச்சா, கழட்டி விட்றேன். சரியான வீக் பாயிண்ட்டை பார்த்து அவர் பிரவீன் சக்கரவர்த்தி அடிக்கிறார். ராகுல் காந்தியோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு தான் அவர் இதை செய்கிறார். இதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஓகே சார், இன்னமும் காங்கிரஸ் வந்து தவெகவோட போலான்ற ஒரு ஐடியால இருக்காங்களா?
இல்லவே இல்லைங்க. காங்கிரஸ்குள்ளே இருக்க சில பேரோட எண்ணங்க அது. எந்த காலத்துலையுமே காங்கிரஸுக்கு தவெகவோட பொன்ற எண்ணம் கிடையாது, இப்போ இல்லை, எப்பயுமே.
ம்.
ஆனால் இந்த பேச்சை ஒரு சிலரை வச்சு ஏன் அவங்க உசுப்புனாங்கன்னா, திமுகவை சீன்றதுக்கு உசுப்புனாங்க, கூடுதல் இடங்களை பெறுவதற்காக உசுப்பினார்கள். இன்று அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கூடுதல் சீட் கொடுக்குறேன்னு ஸ்டாலின் ஒப்புக்கொண்டு விட்டார்.
ம்.
அதனால் இவங்க அமைதியாக இருக்காங்க இப்போ. அவரு நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரோசம் இருக்குன்னா பிரவீன் சக்கரவர்த்தி நீக்குன்னு வெளிப்படையாக ஒரு கோரிக்கை வைக்க வேண்டியதுதானே.
ஓகே.
ஓப்பனாக ஒரு டிமாண்ட் வைங்க. ஆகவே இது எல்லாமே வந்து தேர்தல் நேரத்தில் கட்சிகள் நடத்தக்கூடிய பலப்பரீட்சை தான்.
ம்.
நீ எப்பயுமே வெறும் பிஜேபியை மட்டும் திட்டிட்டுலாம் அரசியல் பண்ண முடியாது. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் என்னன்றதை பார்க்கணும். பிஜேபின்ற இஷ்யூ அகன்று போச்சுன்னா திமுக எதை வச்சு அரசியல் பண்ணும்? யோசிச்சு பாருங்கள்.
ஓகே.
ஒருவேளை பிஜேபி இல்லைங்க, வேறு கவர்மெண்ட் வந்துடுது, எந்த பூச்சாண்டியை காமிச்சு அரசியல் பண்ணுவாங்க? இப்போ 24 மணி நேரமும் வண்டி எதில் ஓடுது? நிர்வாகம் படுமோசமாக இருந்தாலும் தினம் ஒரு கொலை ஓடுது, 1000 பிரச்சனை இருக்குது, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கின்றாங்க.
ம்.
இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்காங்க, 4 வயசு குழந்தைய தூத்துக்குடியில் ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறக்கூடிய மாநிலமாக இருக்குது. சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான தாக்குதல், தலித்துகளுக்கு எதிரான தாக்குதல், ஒரு நடவடிக்கையுமே நீங்கள் எடுக்கலை, அல்லது எடுக்க வேண்டிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலை. இதை வந்து எதிர்கட்சிகள், உங்கள் கூட்டணி கட்சிகள் தான் இதை எடுத்து வைக்கணும். அவங்க பூரா கொலாப்ஸு. காங்கிரஸ் இதை கேட்கறதுக்கு காரணம் நாட்டு மேலே அக்கறை கிடையாது, கூடுதல் சீட்டு வேணும், அவ்வளோதான். அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் புத்தி கெட்டு போச்சு, இதை அரசியல் பண்ண தெரியல. அவங்க ஒழுங்காக பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னா இன்னும் திமுகவுக்கான நெருக்கடியை முத்த வைக்கலாம். அவங்களுக்கு அரசியலே பண்ண தெரியல, திமுகவுக்கு நல்ல நேரம் பிரமாதமாக இருக்குது.
ஓகே சார், இப்போ கூடுதல் சீட்டு மட்டும் காங்கிரஸ் கேட்குறாங்களா, இல்லை ஆட்சியில் பங்கும் கேட்குறாங்களா சார்?
இப்போதைக்கு கூடுதல் சீட்டு தான் கேட்குறாங்க, ஆட்சியில் பங்கு இல்லை, கூடுதல் சீட்டு தான் கேட்குறாங்க.
ம்.
அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல நமக்கு.
ஓகே சார், ரெண்டு கட்சிகளுமே அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுமே கூட்டணியில் பங்கு கொடுக்க மாட்டேன்னு திட்டவட்டமாக இருக்காங்க. ஆனால் பங்கு கொடுக்குறேன்னு சொல்கிற தவெகவோட இன்று வரைக்கும் யாரும் போல, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி யதார்த்தமாக எழுது.
டிவிகேன்றது வந்துங்க ஒரு புது கட்சிங்க. அது பல இடங்கள்ல அவங்களுக்கு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்தே கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. திமுகன்றது ஒரு ஆலமரம், அதோடு அவங்க அதை கைவிட்டுட்டு எப்படி போவாங்க? வாய்ப்பே கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க, எந்த காலத்துலையுமே கிடையாது. நடுப்புற பிரவீன் சக்கரவர்த்தி பேசுனது சீண்டி பார்க்குற வேலை, ஆழம் பார்க்குற வேலை, அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கு அவசியம் இல்லை. திமுக நம்ம கூட தான் இருக்க போகுதுன்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, சைலண்டாக இருக்காங்க.
இல்லை, அதை பார்த்து தவெக ஏமாந்துட்டாங்களா காங்கிரஸ் வந்துடும் அப்படின்னு?
அதை நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
ஓகே.
எதிர்பார்த்துருந்தாங்கன்னா புத்தி இல்லைன்னு அர்த்தம் உங்களுக்கு. அது எப்படி காங்கிரஸ் உங்களை நம்பி வரும்? இந்த எலெக்ஷனோட முடிய பொருள் அவனுக்கு திமுகவோட 32 எம்பிஸ் முக்கியம்.
ம்.
ஒரு லோக்சபா ராஜ்யசபாவில் மோடிக்கு எதிராக போராடுறதுக்கு திமுகவோட தோளோட தோள் நிற்கிற ஒரே நான் ரீஜனல் பார்ட்டி திமுக தான். காங்கிரஸோட நிற்கிற ஒரே பார்ட்டி திமுக தான்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் திமுகவை காங்கிரஸ் இழக்காது. நடுப்புற கொஞ்சம் விளையாடி பார்த்தாரு பிரவீன் சக்கரவர்த்திலாம். அதெல்லாம் ராகுலோட மறைமுக ஆசீர்வாதத்தில், ஹைகமாண்டோட ஆசீர்வாதத்தில் திமுகவை சீண்டி பார்க்குற வேலை. இது என்னன்றது ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும். பிரவீன் சக்கரவர்த்தின்ற நபர் அவர் ஒன்றுமே கிடையாது, அவர் ஒரு இண்டிவிஜுவல்.
ம்.
ஆனால் அவர் தொடர்ந்து பேசுகிறாருன்னா அது ராகுல் காந்தியோட குரல். அதை நீங்கள் களத்தில் கொள்ளவில்லை, கவனத்தில் கொள்ளலைன்னா உங்களுக்கு தான் அது பாதிப்பு, திமுக தான் பாதிப்பு.
ஓகே.
பட் அவங்க மேனேஜ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் காங்கிரஸ் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திமுகவை சீண்ட தான் செய்யும்.
ஓகே சார், விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார் அணியாகவா தனியாகவா என்று விரைவில் சர்ப்ரைஸாக சொல்லுவேன்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லியிருந்தார். இப்போ அவரோட சுச்சுவேஷன் பார்த்தா அவர் தனியாக தான் நிற்க வேண்டிய சூழல் இருக்கோ அப்படின்ற மாதிரி.
அதான் அந்த வந்து அவரோட சாய்ஸ் இல்லை, மற்றவங்கெல்லாம் சேர்ந்து அந்த முடிவு எடுத்துட்டாங்க. முதல்லாம் வந்து அவர் தனியாவா அணியான்றதை அவர் முடிவு பண்ணுவார்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
இவன் அங்கே போகிறான், அவன் போகிறான், இவங்க போகிறான்னு. இன்றைக்கி எல்லாம் முடிஞ்சு போய் சைபராகி கிடைக்குது.
ஆமாம்.
இன்னைக்கு அவருக்கு சாய்ஸ் இல்லை. இதுதான் அவருக்கு யதார்த்தம். It's not choice. 4 கட்சி அவரோட சேர்ந்த விரும்பி அவர் வேணான்னார்னா அது அவருடைய முடிவு, சாய்ஸ்.
ஓகே
இது அரசியல் அவருக்கு கொடுத்த பரிசு.
சார், இந்த யதார்த்தத்திலிருந்து தவெக என்ன கற்றுப்பாங்க சார்? தனியாக நின்னா என்ன பண்ண முடியும் அவங்களால அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
எலெக்ஷன் முடிஞ்சோன்னு தாங்க அதை சொல்ல முடியும். என்ன கற்றுப்பாங்க, என்ன கற்றுக்கிட்டாங்கன்றதை நீங்கள் அவங்கள கேட்கணும். அதுவும் இப்போ கேட்கக்கூடாது, எலெக்ஷன் முடிஞ்சோன்னு கேட்கணும். எலெக்ஷனுக்கு முன்னாலே அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க நம்ம எப்படி இது பண்ண முடியும்? அவங்க ஏதோ ஒரு கனவுல இருக்காங்க. அந்த பட் வழக்குகள் சுற்றி சுழல ஆரம்பிச்சிருக்கின்றன.
ம்.
எப்படி வேணால் மோடி கவர்மெண்ட் முடிவு பண்ணும். அவர் என்ன நினச்சிட்டு இருக்கார் விஜய்னு தெரியல. இவ்வளோத்துக்கு பிறகு அவர் வந்து வெளியில் அரசியல் பண்ணால் அது ஆச்சரியமான விஷயம்தான்.
ஓகே.
ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. பட் ஸ்டில் அவர் அரசியல் பண்ணிட்டுன்னு வந்துட்டாருன்னா பாராட்ட வேண்டிய விஷயம் தான்.
மீண்டும் வராரு செயற்குழு கூட்டம்னு சொல்லிட்டு விஜய் பேச போறாரு.
ஆமாம், 20 செயற்குழு கூட்டம், அடுத்த நாள் பப்ளிக் அவங்க முக்கியம்.
கிட்டத்தட்ட 40 நாள் கழிச்சு விஜய் பேச போறாரு.
எஸ், என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம். மீடியாவை அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. எப்படின்னாலும் நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கான பதில் தான் முக்கியமானது.
ம்.
கூட்டணி கூட்டணி கூட்டணினாரு, யாரும் போல கடை விரித்தேன் கொள்வார் இல்லைனாரு. இன்றைக்கி வந்து அது வந்து அவரோட சாய்ஸ் இல்லை, அதான் அவரோட நிலைமை. தனியாக நிற்கிறதுன்றது அவர் எடுத்த முடிவு இல்லை. யாரும் அவர் கூட போகல, அதனால் தனியாகிட்டார். யாரும் போகல, அதனால் அவருக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. தனி மரம் தோப்பாகாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சார், விசில் சின்னம் ஒரு பிரபலமான ஒரு சின்னமாக இருக்குது. அதாவது ஒரு கேட்சியான மக்கள் மத்தியில் ரொம்ப ரீச் ஆகக்கூடிய ஒரு சின்னமாக இருக்குது. இந்த சின்னத்தை வச்சே பல வாக்குகள் பெற்றுடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது
பண்ண முடியாது. அது மட்டும் பத்தாது, அரசியல் என்னன்றது பார்ப்போம். உன்னோட அரசியலுக்கு வந்து அது கூடுதல் உதவியாக இருக்குமே ஒழிய அது மட்டுமே ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. வெறும் சின்ன நல்லா கேட்சியாக இருக்குன்றதுக்காகலாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
சார். ஆனால் மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆயிடுச்சு சார், பல சின்ன ரீச்.
ரீச் ஆயிடுச்சு, ஓட்டு எப்படி போடுவோம்? ஓட்டுன்னு வரும்போது இன்னும் பெரிய பிரச்சனைகள் காத்திருக்குது கிரவுண்டில்.
ம்.
கேண்டிடேட் பார்க்கணும், 234 தொகுதியிலும் உனக்கு கேண்டிடேட் யாருன்னு பார்க்கணும். அது ஒரு ஆடட் அட்வான்டேஜே ஒழிய அது மட்டுமே வச்செல்லாம் செய்ய முடியாதுன்னு எனக்கு தோணுது. பட் அவர் தான் அதை முடிவு செய்யணும். அப்படிலாம் அவங்க நினச்சா அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் அவர் உடனே எலெக்ஷன் கமிஷனுக்கு நன்றி தெரிவித்து ட்வீட் போடுறாரு, அறிக்கை கொடுக்குறாரு.
ம்.
முட்டாள்தனமான தேர்தல் நெருக்கத்தில் மற்றதெல்லாம் காணாம போய் திமுக அண்ணா திமுகன்னு வந்து நிற்கும்.
ஓகே
தனி மனுஷனாக போய் நீங்கள் நின்னீங்கன்னா 2 பேரும் சேர்ந்து அடிப்பாங்க கிரவுண்டில். அதனால் அதை மட்டும் வைத்து ஒருபோதும் தேர்தலை வெற்றி பெற முடியாது.
ஓகே. விஜய் மூன்றாவது அணியாக வருவார்னு பார்த்தோம், தனியாக நிற்கிறாரு. இப்போ விஜய் யாராவது யார் கூடயாவது கூட்டணிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
யாருமே இல்லை, எல்லாம் இந்த பக்கம் போயிட்டான். ஒன்று என்டிஏ பக்கம் போட்டான், இல்லை திமுக பக்கம் போட்டான். தனி மரமாக தான் நிற்பார்.
இல்லை விஜய் யாரோடையாவது என்டிஏ அந்த மாதிரி.
அப்படி போனார்னா என்டிஏ பக்கம் போயிட்டாரு கடைசியிலனா ஸ்வீப் அது தமிழ்நாடு. அவர் வாக்கு வங்கியில் 1% ஒரு பர்சன்டில் 50% போனாலும் அவர் என்டிஏக்கு போனாலும் அவர்கிட்ட ஒரு 5லேருந்து 6% ஓட்டாவது போகும் மினிமம்.
அது தூக்கிடும், என்டிஏ தூக்கிடும். அவர் என்டிஏக்கு போனார்னா கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் உறுதி. ஆனால் அவர் என்டிஏக்கு போகாமல் தனியாக நின்னார்னா திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம்.
தனியானதுனா திமுக வெற்றி வாய்ப்புகள் அதிகம்.
அப்படி தான் எனக்கு தோணுது. ஃபோர் கார்னர் ஃபைட்டில் வந்து it's going to be a DMK advantage.
Okay. ஆனால் விஜய்க்கு பிரதான எதிரி திமுக தான், அரசியல் எதிரி
Correct. ஆனால் ஓட்டை உடைக்கிறார். திமுக எதிரான ஓட்டு மூணாக உடையுது. ஒரு பக்கம் சீமானு, ஒரு பக்கம் ஏடிஎம்கே பிஜேபி, ஒரு பக்கம் விஜய். நாள் ஆகும்போது தான் பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். என்டிஏவுக்குள்ளே விஜய் போயிட்டார்னா ஆட்சி மாற்றம் உறுதி. ஆனால் நாலாவதாக அவர் நிற்கிறார் இண்டிபெண்டானா திமுக ஜெயிக்கிறது உறுதி.
சார். ஆனால் திமுகவோட ஓட்ஸை தானே சார் விஜய் பிரிக்கிறாரு.
திமுக ஓட்டு என்ன தான் பிரித்தாங்கன்னாலும் ஓட்டு திமுகவோட ஓட்டுன்றது மைனாரிட்டிஸ் ஓட்டு, அவங்க செய்த சாதனைகள், கூட்டணி பலம், பணம் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு 35% வருன்றாங்க.
ஓகே.
விஜய் வந்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் மீறிலாம் உங்களுக்கு போக முடியாது. எலெக்ஷன் டைமில் காணாம போடுவாங்க. ரொம்ப டஃப் ஃபைட்டாக இருக்க போகுது இது. பட் 4 முனை போட்டி உறுதி செய்யப்பட்டால் விசிலோட களத்தில் வந்து நிற்க ஆரம்பிக்கிறார் விஜய்னா it's advantage DMK. பெரிய பிராந்திய கட்சிகள்லாம் அந்த பக்கம் போயிடும். கிட்டே போயிட்டாங்க இப்போ பிஜேபி பக்கம் இல்லை திமுக பக்கம் போயாச்சு.
ஆமாம், எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
அதனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக். ஒரு அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும்னா எதிர்கட்சிகள் ஒன்றிணையணும்.
ஓகே.
இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டின்னு அந்த IOU இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
ம்.
ஆட்சியை விட்டு அகற்றுறது ரொம்ப இம்சை கொடுத்துருக்கணும். அந்த மாதிரியான கவர்மெண்ட் இப்போ இல்லை. அவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கலை. அதிருப்தி இருக்க ஒழிய மிகப்பெரிய கெட்ட பேருக்கு இன்னமும் ஆளாகலை. அப்போ எதிர்கட்சிகள் ஒற்றுமையாக நின்னா தான் அதை சாதிக்க முடியும். அதுவே கேள்விக்குறியாகும்போது நிச்சயமாக அது ரிசல்ட்ஸ் ஆளுங்கட்சிக்கு, இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு சாதகமாக போவதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே. ரெண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
4 முனை போட்டி என்றால் இரண்டாவது முறையாக திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் தான் எனக்கு தோணுது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.